நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி திரு சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவர்கள் ஆபீசர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியில் கல்வி இயக்குநராக இணைந்திருக்கிறார். முன்னாள் காவல்துறை இயக்குநர் டிஜிபி திரு சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவர்கள் ஆபீசர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியில் கல்வி இயக்குநராக வரவேற்பதில் அந்த அமைப்பு பெருமை கொள்கிறது. ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளாகும் ஆர்வலர்களின் பயணத்திற்கு கற்பிக்கவும் வழிகாட்டவும் அவர் இந்த ஆபீசர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியில் கல்வி இயக்குநராக இணைந்திருக்கிறார். இங்கு பணியில் சேர்ந்தது குறித்து திரு சைலேந்திர பாபு அவர்கள் கூறியதாவது: எதிர்கால அரசு ஊழியர்களுக்கு கற்பிக்கவும் வழிகாட்டவும் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக அதிகாரிகள் ஐஏஎஸ் அகாடமிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு எளிய பின்னணியில் இருந்து வந்து தமிழ் வழியில் அரசு பள்ளியில் படித்து ஐபிஎஸ் தேர்வில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்று தமிழ்நாட்டின் காவல்துறை இயக்குநராக எனது பதவி காலத்தில் உச்சத்தை அடைந்து 36 ஆண்டு கால வாழ்க்கையை நான் நிறைவு செய்திருக்கிறேன். இப்போது எனது ஓய்வுக்கு பிந்தைய கட்டத்தில் அடுத்த தலைமுறை அரசு ஊழியர்களின் ஆசைகளுக்கு பங்களிக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்துள்ளது. மேலும் இந்த புதிய வாய்ப்புக்காக அதிகாரிகள் ஐஏஎஸ் அகாடமி இயக்குனர் திரு இஸ்ரேல் ஜெபசிங் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஐஏஎஸ் பதவியில் இருந்து ராஜினாமா செய்து 12 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அதிகாரிகள் ஐஏஎஸ் அகாடமி தொடங்கினார். ஒரு தசாப்தத்திற்கு மேலான நட்பை பகிர்ந்து கொண்ட நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக வேண்டும் என்ற மாணவர்களின் கனவுகளை மாற்றும் இந்த உன்னத பணியில் அவருடன் இணைந்து பணியாற்றுவதில் பெருமைப்படுகிறேன் என்று கூறியிருக்கிறார்.
So happy, so happy, sir.
Very, very glad to meet you.
And it's a privilege for us. It's a privilege. Thank you so much for.
Thank you, Honor.
Thank you so much, sir. Thank you so much. Thank you so much, sir. Thank you so much. Thank you. Thank you.
நான் காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்றதுனால எனக்கு இதோட பெரிய மாபெரும் வாய்ப்பு நேரடியாகவே மாணவர்களை சந்திக்கவும் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இஸ்ரேல் அவர்களுக்கு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டு பிள்ளைகளை ஐஏஎஸ் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வேலையே ரிசைன் பண்ணிட்டு சென்னைக்கு வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் நமக்கு தெரியுமா, 12 ஆண்டுகளாக பழக்கம் இருக்கு.
12 வருஷமா சார்.
ஸோ மாணவர்களே வாங்க சந்திப்போம், கருத்துக்களை பரிமாறுவோம். சிவில் சர்வீஸ்னா தகவல் தாங்க. நீங்க வந்து யாருக்கு நிறைய தகவல் இன்ஃபர்மேஷன் இருக்கோ அவங்க தான் இந்த குடிமை தேர்வில் வெற்றி பெற முடியும். So lot of information, classified information, quick recollection, memory, உங்களுடைய கற்பனை திறன், அது எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, இது போன்ற பயிற்சி நம்ம இங்கே ஆரம்பிக்க போகிறோம். நம்ம join us, let us have a wonderful journey.
Officers IAS அகாடமியில் இணைந்திருக்கும் முன்னாள் டிஜிபி திரு சைலேந்திர பாபு அவர்களுக்கும் ஆபீசர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியின் இயக்குனர் திரு இஸ்ரேல் ஜெபசிங் அவர்களுக்கும் இங்கு படிக்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் வாலு டிவி தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.